டிகேஎஸ் என் Namma Neighbour உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
Biryani தேவையான பொருட்கள்: சீரக சம்பா அரிசி அரை கிலோ, சிக்கன் அரை கிலோ, தேங்காய் அரை மூடி, பெரிய வெங்காயம் மூன்று, தக்காளி இரண்டு, ஏலக்காய் நான்கு, நட்சத்திர சோம்பு இரண்டு, கல்பாசி சிறிதளவு, பிரியாணி இலை மூன்று, ஜாதி பத்திரி ஒன்று, பட்டை ஒன்று, இஞ்சி பூண்டு பேஸ்ட் மூன்று ஸ்பூன், நெய் நான்கு ஸ்பூன், புதினா ஒரு கைப்பிடி அளவு, கொத்துமல்லி. மிக்ஸி ஜாரில் ஏலக்காய், நட்சத்திர சோம்பு, கல்பாசி, பிரியாணி இலை, ஜாதிபத்திரி, பட்டை அனைத்தும் சேர்த்து நன்றாக அரைத்துக் கொள்ளவும். அரை மூடி தேங்காயில் கெட்டியான தேங்காய்ப்பால் எடுத்து வைக்கவும். குக்கர் வைத்து அதில் நெய் ஊற்றி, காய்ந்த பிறகு வெங்காயத்தை பொன் நிறமாக வணக்கவும். பொன்னிறமாக வணக்கியவுடன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து வதக்கவும். வதக்கிய பிறகு தக்காளியை சேர்த்து நன்கு வதக்கவும். இதனுடன் புதினா, கொத்தமல்லியை சேர்த்து கலக்கவும். நன்கு கழுவிய சிக்கன் சேர்த்து கலந்தவுடன் அரைத்து வைத்த பிரியாணி மசாலாவை சேர்க்கவும். தேவையான அளவு உப்பு, அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு மிளகாய் தூள் சேர்த்து நன்கு கலந்தவுடன் தேங்காய் பாலுடன் தண்ணீர் சேர்க்கவும். ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணீர். தண்ணீர் ஊற்றிய பிறகு உப்பு, காரம் சரியாக இருக்கிறதா என்று சுவைத்துப் பார்க்கவும். தண்ணீரை நன்கு கொதிக்க விடவும். கொதித்த பிறகு அரிசியை சேர்த்து கலக்கி வைத்து குக்கர் மூடியை மூடி வைத்து ஒரு விசில் வந்ததும் இறக்கிவிடவும். இப்பொழுது சூடான சுவையான பிரியாணி ரெடி.